இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
படம் சூப்பர்.
Vijay படம், விஜய்க்கு பதிலா சிவகார்த்திகேயன்.
படம் சூப்பரா இருந்தது.
பாகுபலி 3 மாதிரி இருக்கு.
நல்லா இருந்தது. தமிழர் படம்னா தமிழர் படம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, வேற லெவல்ண்ணா. ஹிஸ்டரி
சூப்பர்ண்ணா, நல்லா இருந்தது. நல்லா இருக்கு. சூப்பரா நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு.
சூப்பர் மாசிக்
நல்லா இருந்துச்சு.
ஃபார்மர்ஸ்க்காக சொல்லியிருக்காங்க.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருந்தது. ஒரு கமர்ஷியல் படத்துக்கு என்ன வேணுமோ எல்லாமே இருந்தது. ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் சூப்பராக இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் ப்ரோக்கு நல்லா செட் ஆயிருந்துச்சு.
படம் சூப்பர் நல்லா இருக்கு. வேற லெவல் இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு. ஓகேவா இருந்துச்சு.
பாகுபலி பாத்திரமா இருந்தது. சூப்பர் ப்ரோ, சூப்பர். பார்க்கலாம் ஜி.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா
நல்லா இருக்கு. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
கண்டிப்பா 100 டேஸ் செம்ம பிளாக் பஸ்டர். செம்மையா இருக்கு.
செம்ம சூப்பர் சூப்பர்.
செம ப்ரோ, செம
செம்மையா இருந்தது.
நல்லா இருக்கு.
Thank you, thank you. Thank you much.
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கும் படம்.
சிவகார்த்திகேயனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
அவர் எல்லாம் ராஜா சீன் பார்க்கும்போது எல்லாம் அவரை ஓட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் அவரை கலாய்க்கவே மாட்டாங்க ராஜா இதை பார்த்து.
ஓவரால் படம் எப்படி? காமெடி
காமெடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேறு லெவலில், செகண்ட் ஹாஃப் வந்து தமிழ் இனத்தை பற்றி சூப்பராக சொல்லியிருக்காங்க.
படம் எப்படி இருந்துச்சுன்னா?
நல்லா இருக்குண்ணா. செம்மையா.
காமெடினா எப்படி அவர் கூட?
எல்லாமே நல்லா இருக்குண்ணா. காமெடி ஷோஸ், மியூசிக்ஸ் எல்லாமே ஓகேண்ணா. நல்லா
என்ன மெசேஜ் சொல்லியிருக்காங்க?
ஓகே, விவசாயத்தை பற்றி நல்லா சொல்லியிருக்காங்க. ஓகே, நல்லா
சிவகார்த்திகேயன் அந்த ராஜா கெட்டப்ல வரும்போது அந்த ஸ்டோரிங்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா. பழைய செம்மையா இருக்கு.